இதே போல குடும்பம் எப்பவுமே ஒன்னா சந்தோஷமா இருக்கணும். சக்தி வந்த நேரம் வீட்ல ஆம்பளைங்களும் பூஜையில கலந்துக்கிட்டாங்க.
முடிஞ்சுதா? போலாமா?
டேய் இருடா, நெய்வேத்தியம் பண்ணணும். இந்த பாரு, அதை விட முக்கியமா அடுத்த சுமங்கலி பூஜைக்குள்ள தேனு அம்மாவாகணும்டா.
யாரு இவ தானே? ம், எப்படி ஆயிடுவான்னு பாருங்க.
டேய், ஒரு பொண்ணு புள்ள பெத்துக்கணும்னா அது அவ கையில மட்டும் இல்ல, ஆம்பளைக்கு அந்த நினைப்பு இருக்கணும்.
அப்பா
போன முறை நீ மட்டும் பிரச்சனை பண்ணாம இருந்திருந்தா இந்நேரம் தேனு ஒரு பேரனையோ பேத்தியோ எங்களுக்கு பெத்து கொடுத்திருப்பார்ல. ஏதோ அவ குணம் திருப்பி சொல்லாம இருக்காங்கிறதுக்காக சும்மா தேளு மாதிரி அவளையே கொட்டிக்கிட்டு இருக்காதடா. ஏய், நீ உன் மனசுலயும் ஆசையை வையே, எல்லாம் தானா நடக்கும்.
அப்பா சும்மா என்னைய குறை சொல்லாதப்பா.
அண்ணே, அப்பா சரியா தானே சொல்றாரு? அன்னிக்கு அப்படி நடக்காம இருந்திருந்தா இந்நேரம் சீமந்தமே பண்ணிருப்போம். அது என்னவோ தப்பாயிடுச்சு. சும்மா அண்ணியா சொல்லி காட்டாத. அதான் எல்லாரும் சொல்றாங்கல்ல, புரிஞ்சுக்கண்ணே.
டேய், அவனுக்கு மட்டும் கஷ்டம் இருக்காதா? ஏதோ ஆதங்கத்துலதான் தேனை சொல்றான். உங்க அண்ணனுக்கு மட்டும் உங்க அப்பா அறிவுரை சொல்லல, அது உனக்கும் பொருந்தும். உங்களுக்கும் கல்யாணமாகி நாள் ஆகுது. தேனுக்கும் சக்திக்கும் எதுல போட்டியோ இல்லையோ, வயித்துல ஒரு புழு பூச்சி தங்காம ரெண்டு பேரும் ஜோடி போட்டு சுத்திக்கிட்டு இருக்காளுங்க. ஒரு மருமகளுக்கு ரெண்டு மருமக எடுத்துட்டேன், என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே இல்லாத குடும்பத்துல வாழ்க்கப்பட்டோம். என் பொண்ணு முழுகாம ஆயிட்டா. எல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வரம்.